إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. فصلوات الله وسلامه عليه وعلى آل بيته الطيبين الطاهرين وعلى أزواجه أمهات المؤمنين وعلى صحابته غر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜமாதுல் அவ்வல் மாதம் மூன்றாம் திகதி புனித மஸ்ஜிதுநபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹுமைத் அவர்கள் அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் அழகிய பண்புகள் இருக்கின்றன எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இறை விசுவாசத்தின் பெயரால் உங்களை அழைக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் உங்களை வேண்டுகிறான். அதே போல் உங்களுடைய முடிவினால் வருவதற்கு முன்னால், கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நாளை மறுமையிலே உங்களது ஏடுகள் உங்கள் கைவசம் கொடுக்கப்படுவதற்கு முன்னால் எதனை நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். மறதியிலும் மனோ இச்சைக்கு அடிமையாகி காலங்களை வீணடித்து விட்டு கை சேதப்படக்கூடிய ஒரு நிலை வருவதற்கு முன்னால் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்று சிந்தனை செய்து பாருங்கள் என்று அல்லாஹ் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றான். அதே போல் நமது வாழ்விலே நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு நிலைமைகளும் நாளுக்கு நாள் மாற்றம் உருவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகளையும் அல்லாஹ் கால மாற்றத்தை பற்றி நமக்கு நினைவுறுத்தி கொண்டே இருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக நீங்கள் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்று சிந்தனை செய்து பாருங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று கூறிவிட்டு தொடராக அல்லாஹ் கூறுகின்றான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ், அல்லாஹை மறந்தவர்களை போன்று நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அல்லாஹுடைய கடமைகளை அல்லாஹுடைய ஏவல்களை நிறைவேற்றாமல் மறந்ததன் காரணமாக ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், அல்லாஹ்வை மறந்தவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் மறந்து கொண்டார்கள். நாளை மறுமையிலே பெறக்கூடிய பெருமதியான விடயங்களை விட்டு அவர்களை அல்லாஹ் மறக்கடித்து விட்டான். உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு தொடராக கூறுகிறான், லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா, சுவர்க்கத்துக்குரியவர்களும் நரகத்துக்குரியவர்களும், அதாவது சுவர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் சமமாக மாட்டார்கள். வ அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசூன், சுவர்க்கவாசிகள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் இங்கே சாட்சியம் வழங்குகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நேரத்திலே நாளைக்காக, மறுமை வாழ்வுக்காக, சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாம் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்பதை வாழ்வு முடிவதற்கு முன்னால் சுய பரிசோதனை செய்து அவைகளை சீர் செய்து கொள்ள வேண்டிய கடமை பாட்டுடன் நானும் நீங்களும் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பின்னால் அல் குர்ஆனை ஒரு உதாரணமாக நமக்கு உதாரணப்படுத்துகின்றான். இந்த அல் குர்ஆன் மலையின் மீது இறக்கப்பட்டு விட்டதென்றால், அதே போன்று அல்லாஹ் மேலும் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அவனுடைய பரிபூரண பண்புகளை பற்றி அல்லாஹ் நமக்கு அறிமுகம் செய்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல், ஒரு மலையின் மீது இந்த திருக்குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்றால் லரஐதஹு ஹாஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹுடைய அச்சத்தின் காரணமாக அவைகள் துண்டு துண்டாக பிளந்து விடும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். வதில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாஸ், இது போன்றுதான் உதாரணங்களை நாம் மக்களுக்கு கூறிக்கொண்டே இருப்போம். லஅல்லஹும் யதஃபக்கரூன், இவைகளை பற்றி சிந்தித்து படிப்பினை பெறுவதற்கு இவைகள் போதுமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹு அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அல்லதி லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு உண்மையாக வணக்கத்துக்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, கண்களுக்கு புலப்படாத ரகசியங்களை எல்லாம் மறைமுகமானவைகளை எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். மக்கள் மன்றத்திலே அமுல்படுத்தக்கூடிய அல்லது ரகசியமாக அமுல்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களையும் சாட்சியம் கூறக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அல்லாஹ் தான், அந்த அல்லாஹ்வை உள்ளத்தால் நேசம் கொள்வதற்கு தகுதியானவனாக இருக்கிறான். அச்சத்தின் காரணமாக, அல்லாஹுவை மிகவும் அடிபணிந்ததின் காரணமாக, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்ததின் காரணமாக அந்த அல்லாஹுடைய திருநாமங்களை நேசிப்பதற்கு தகுதியானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவன்தான் உண்மையானவன், அவன்தான் தகுதியானவன், அவன்தான் வணங்கப்படுவதற்கு உரித்துடையவன். அவனை தவிர ஏனையவைகள் அனைத்தும் அழிந்து செல்லக்கூடியது, முற்றும் முற்று முழுதாக அழியக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் மாத்திரம்தான் நிரந்தரமாக உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாக நிரந்தரமாக இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். லா துதுரிகுஹுல் அப்சார், பார்வைகள் அவனை அடைய முடியாது. வஹுவ யுதிரிகுல் அப்சார், அவனோ எல்லா பார்வைகளையும் அடைகின்றான். நாம் அவனை நமது பார்வைகளால் பார்த்து விட முடியாது. ஆனால் அல்லாஹ் அனைவர்களுடைய பார்வைகளையும் மிகவும் நுணுக்கமாக பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எத்துணை சிந்தனை யதார்த்தங்கள் தோன்றினாலும், எத்தனை திரைகள் மூலமாக கதைகளை மறைத்தாலும், எத்தனை ரகசியங்களை ஒளித்து வைத்தாலும், இவைகளெல்லாம் அவனுக்கு ஒரு அணுவளவேனும் ஒரு நொடிப்பொழுதேனும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவனுக்கு மறைவானதாக திரை மறையிலே அமைய மாட்டாது. அனைத்தையும் நுணுக்கமாக நுட்பமாக பார்க்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய ஏவலின் பிரகாரம்தான் இந்த உலக கோள் மண்டலங்கள் எல்லாம் அதனுடைய பாதையிலே சுத்தி கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அதிநுட்பமான நிர்வாகத்தின் காரணமாக இரவு பகல்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் அர் ரஹ்மான் அருளாளன், அவன் அர் ரஹீம் கருணையாளன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாலமான கருணையையும் இரக்கத்தையும் கொண்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளிலே மிகவும் விசாலமான படைப்பிலே அந்த அவனுக்கே உரிய அவனுக்கே தகுதியான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரிசிலே இருக்கின்றான். அவனுக்கு எது தகுமோ அதற்கு ஏற்றால் போல் அந்த பிரமாண்டமான அந்த அரிசிலே அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பெருமதியான அழகான திருநாமங்கள் இருக்கின்றன. விசாலமான பண்புகளை கொண்டவனாக இருக்கிறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. அந்த அர் ரஹ்மானாகிய அல்லாஹ் அந்த அரிசிலே இருக்கிறான், உயர்ந்து விட்டான். அவனுக்கே உரிய அவனுக்கே தகுதியான முறையிலே அவன் அங்கே இருக்கின்றான். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமிகளிலும் உள்ளவைகள். வமா பைனஹுமா வமா தஹ்த ஸரா, வானம் பூமிக்கு இடைப்பட்டவைகள், பூமிக்கு கீழால் உள்ளவைகள் அனைத்தும் அவனுக்கே உரியது. நீங்கள் ஒரு வார்த்தையை நீங்கள் பகிரங்கமாக கூறினாலும் அது ரகசியமாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் மறைவானவைகளையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அனைத்தும் தெளிவானதாக வெளிப்பட்டு விடும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அந்த அல்லாஹ் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அறிவாற்றல், அல்லாஹுடைய அருள் அனைத்து விடயங்களின் மீது பொதிந்துள்ளதை, சூழ்ந்துள்ளதை, வியாபித்துள்ளதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் உருவாக்கியவன், படைப்பினங்களுக்கு தேவையான அனைத்தையும் ஏற்பாடு செய்தவன். அந்த படைப்பினங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் தெளிவாக மக்களுக்கு எடுத்து கொடுத்துள்ளவன், அவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவன். அவனது இறை நேசர்களுக்கு தனது அருளை வியாபித்துள்ளான், விசாலமாக்கியுள்ளான். நேர்வழி, மகிழ்ச்சி, சந்தோஷம் இவைகளை எல்லாம் அல்லாஹ் அவர்களுடைய அல்லாஹுடைய அருளால் விசாலமாக்கி கொடுத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதனூடாக அல்லாஹுடைய அருளை முழுமையாக அவர்கள் அடைந்து அல்லாஹ்வின் பால் முழுமையாக ஈமான் கொண்டு நிரந்தரமாக உறுதியாக இருப்பதற்கு இவைகள் எல்லாம் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹு அல்லாஹ், அந்த அல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை, எந்த இறைவனும் இல்லை. ஹுவல் மலிக், அவன்தான் அரசன், அவன்தான் பேரரசன், அவன்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு கட்டளையிடக்கூடிய சக்தியுள்ளவன், அவன்தான் இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக இருக்கிறான். அரசர்களுக்கெல்லாம் அரசன். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அனைத்து கோள்களையும் அனைத்து விடயங்களையும் நிர்வாகம் செய்யக்கூடிய அதிபதியாக இருக்கிறான். அவன் உலகத்திலே நாடியவர்களுக்கு அரசாட்சியை கொடுக்கிறான், அவன் நாடியவர்களிடத்திலிருந்து அரசாட்சியை பறித்துக் கொள்கிறான், நாடியவர்களை கௌரவப்படுத்துகிறான்.
நாடியவர்களை கேவலப்படுத்துகிறான். நன்மைகள் அனைத்தும் அவன் கைவசமே இருக்கிறது. அனைத்துக்கும் சக்தி உள்ளவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். நிச்சயமாக அல்லாஹுடைய ஏவல்கள், அல்லாஹுடைய விடயங்கள் அவன் ஒன்றை நாடி விட்டான் என்றால் ஆகுக என்று சொன்னால் அது ஆகிவிடும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஹுவல் குத்தூஸ், அவன் மிக பரிசுத்தமானவன். ஹுவஸ் சலாம், அவன் சாந்தி அளிக்கக்கூடியவன். எல்லா விதமான குறைகளை விட்டும் பரிசுத்தமானவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவன் பரிபூரண பரிசுத்துவ பரிசுத்தத்தை கொண்டவனாக இருக்கிறான். எல்லா விதமான குறைகளை விட்டும் அழகானவனாக இருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் அனைத்து விடயத்திலும் அல்லாஹ் அருள் புரியப்படுக அருள் புரியப்பட்ட விடயங்களை அல்லாஹ் உருவாக்குகிறான். அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் அவன் நாடியவர்களை ஈடேற்றம் அடைய செய்கிறான். அவன் நாடியவர்களை கௌரவப்படுத்துகிறான். இவ்வாறான வல்லமை மிக்கவனாக, பரிசுத்தமானவனாக, சாந்தி அளிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அல் முஃமின் பாதுகாப்பவன், அல் முஹைமின் தஞ்சம் அளிப்பவன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்விடத்திலே தஞ்சம் கோரக்கூடியவர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியவனாகவும் இடம் கொடுக்கக்கூடியவனாகவும் அவன் இருக்கிறான். அவன் உயர்ந்தவன், அவன் உண்மையாளன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி இறை விசுவாசிகள், அவனது அடியார்கள் அவனுக்கு வழிபடுவதன் பால் வழிபாடுகளால், வார்த்தைகளால், செயல்களால் அவனை இறை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அனைத்து படைப்பினங்களையும் ஆட்சி செய்யக்கூடியவனாக, அனைத்து படைப்பினங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அந்த அல்லாஹ் பயந்தவர்களுக்கு, அச்சமற்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாதுகாப்புகள் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவனாக, அபயம் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யாரெல்லாம் வாழ்வாதாரங்களை இழந்து இருப்பிடங்களை எல்லாம் துறந்து அனாதைகளாக அகதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடியவனாக, ஒதுங்குமிடமாக அல்லாஹ் தான் இருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவனது ஏவல்களால், அவனது அறிவாற்றலால், அவனது முழுமையான பாதுகாப்பும் முழு முழுமையான தஞ்சம் அளிக்கக்கூடிய சக்தியும் அவனுக்கே உரியதாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நன்மை அளிப்பதும் தீமை அளிப்பதும் ரகசியமாகவும் பரகசியமாகவும் எல்லா நிலையிலும் செயல்படக்கூடியவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான். அதே போல் அல்லாஹ் அசீஸ், அனைத்தையும் விட மிகைத்தவன். அல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவன், அடக்கி ஆளக்கூடியவன். அல் முத்தகப்பிர், பெருமைக்குரியவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அனைத்து படைப்பினங்களையும் தனது வல்லமையால், தனது சக்தியால், தனது நிர்வாகத்தினால் அனைத்தையும் அவன் கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்திருக்கின்றான். படைப்பினங்கள் அனைத்தும் அவனது கட்டுப்பாட்டுக்கு கீழால் தான் நடைபெறுகின்றன. அனைத்து நிர்வாகங்களும் அடக்கி ஆளக்கூடிய அல் ஜப்பார் அல்லாஹுடைய நிர்வாகத்தின் கீழால் தான் இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவன்தான் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்றான், அவர்களது கஷ்டங்களை போக்குகிறான். அவன்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் உதவியையும் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று உலகத்திலே இருக்கக்கூடிய, அதாவது அனைத்தையும் விட மகிமை மிக்கவனாக, பெரியவனாக, உயர்ந்தவனாக அல்லாஹ் தான் இருக்கிறான். அந்த அல்லாஹ் அவனுக்கு சில அழகிய பண்பாடுகள், அழகிய செயல்பாடுகள், அழகிய அரசாட்சிகள் இருக்கின்றன. அனைத்தும் அவனை விட தாழ்ந்ததாக, கேவலமானதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை இணையை விட்டும், அவனுக்கு தோழனாக, அவனுக்கு துணையாக இருப்பதை விட்டும் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். இணை வைப்பை விட்டும் அவன் தூய்மையானவனாக இருக்கிறான். அவன் எந்தவித படைப்பினங்களும் இல்லாத சந்தர்ப்பத்திலே இல்லாத ஒன்றை அவன் உருவாக்கினான். அதே போன்று கருவறையிலே கருவறையிலே உருவமைத்தான். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களை ஒன்றும் இல்லாமல் இருந்த நிலையிலே படைத்து உருவமைத்து அவன் அவைகளை உருவாக்கி இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அவனை போன்று அவனுக்கு நிகராக அன்பிலும் கருணையிலும் அல்லது எந்த உதாரணத்தை எடுத்துக்கொண்டாலும் அவனுக்கு நிகர் என்பதே கிடையாது. அவன் தனித்துவமானவன், அவன் நேர்மையானவன், வல்லமை மிக்கவன், அவன் தனித்துவமானவன், அனைத்திலும் அவன் தனித்துவமானவன் என்பதை அவனுடைய படைப்பினங்கள் சாட்சியாக அமைந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவனுடைய நுட்பத்தின் காரணமாக, அதி சிறந்த ஞானத்தின் காரணமாக படைப்பினங்களை மிகவும் அழகிய தோற்றத்திலும் நுட்பமாகவும் நேர்த்தியாகவும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவன்தான் உண்மையானவன், அவனுடைய வார்த்தை தான் உண்மையானது. அவன் அவனுடைய ஞானம், அவனுடைய நுட்பம் தான் நீதியாக இருக்கிறது. அவனுடைய தீர்ப்புகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. எந்த கலங்களும் கலங்கமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறது. அங்கே குறைவுகளோ அல்லது கலக்கங்களோ தெளிவற்ற நிலைமைகளோ இருக்க மாட்டாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அறிவுக்கு மாற்றமாக, அறிவுக்கு அப்பால் எந்த செயல்களும் எந்த வார்த்தைகளும் அமைந்துவிடப் போவதில்லை. ஹு அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ், அல் ஹாலிக் படைக்கக்கூடியவன், அல் பாரி ஒழுங்குபடுத்தி உண்டாக்கக்கூடியவன், அல் முஸவ்விர் உருவமளிக்கக்கூடியவன், லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. எனவே வானங்கள் பூமியில் உள்ள அனைத்தும் அவனை துதிக்கின்றன, பரிசுத்தப்படுத்துகின்றன. அவன் அனைத்தையும் விட மிகைத்தவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அழகிய பண்புகள் இருக்கிறது. அவைகளை அறிந்து அவனுக்கு நமது அடிமைத்துவத்தை பரம் சாட்டுவதற்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குத்துபாவிலே அல்லாஹுடைய திருநாமங்களாக கூறப்பட்டவைகள் அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக் பேரரசன், அல் குத்தூஸ் மிக்க பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் முஃமின் பாதுகாப்பவன், அல் முஹைமின் தஞ்சமளிப்பவன், அல் ஹாலிக் படைப்பவன், அல் பாரி ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், அல் முசவ்விர் உருவமளிப்பவன், அல் அசீஸ் அனைத்தையும் விட மிகைத்தவன், அல் ஜப்பார் அடக்கி ஆள்பவன், அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். இவ்வாறு ஏராளமான அழகிய திருநாமங்கள் அல்லாஹுக்கு இருக்கின்றது. எனவே அவனது திருநாமங்களையும் அழகிய பண்புகளையும் அறிந்து அவனிடத்திலே அனைத்தையும் பரம் சாட்டுவோம், அனைத்தையும் அவனிடத்திலே கேட்போம். எனவே வல்லவன் அல்லாஹ் அவனது அழகிய திருநாமங்களையும் அழகிய பண்புகளையும் அறிந்து அவனிடத்திலே மீளக்கூடியவர்களாக, அனைத்தையும் அவனிடத்திலே கேட்கக்கூடியவர்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவனது உண்மையான அவனது அருளுக்கும் அரவணைப்புக்கும் உரித்தானவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ.